வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம தமிழ் சினிமாவின் தனித்துவமான நட்சத்திரம், மக்கள் மனதில் Captain என்று அழைக்கப்பட்ட Vijayakanth அவர்களின் சினிமா பயணத்தை பார்க்கப் போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அடியெடுத்து வைத்த Vijayakanth அடுத்த சில ஆண்டுகளில் அதிரடி கதாபாத்திரங்களாலும் சமூக நீதி பேசும் கதைகளாலும் ரசிகர்களின் மனதை வென்றார். தனது முப்பது வருடங்களுக்கு மேலான திரை வாழ்வில் நூற்று ஐம்பதுக்கும் மேலான திரைப்படங்களில் நடித்ததோடு மட்டுமில்லாமல் தமிழ் சினிமாவின் ஆக்ஷன் ஹீரோவாகவும் ரசிகர்களின் Captain ஆகவும் உயர்ந்தார். அடுத்து நாம் Captain Vijayakanth அவர்களின் திரைப்படங்களை வரிசையாக பார்க்கலாம். ஒன்று இனிக்கும் இளமை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது. இரண்டு அகல் விளக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது. மூன்று நீரோட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. நான்கு சாமந்திப்பூ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. ஐந்து தூரத்து இடிமுழக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. ஆறு சட்டம் ஒரு இருட்டறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று. ஏழு சிவப்பு மல்லி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று. எட்டு நெஞ்சில் துணிவிருந்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று. ஒன்பது சாதிக்கோரு நீதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று. பத்து நூலருந்த பட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று. பதினொன்று நீதி பிழைத்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று. பன்னிரண்டு பார்வையின் மறுபக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு. பதிமூன்று பட்டணத்து ராஜாக்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு. பதினான்கு ஆட்டோ ராஜா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு. பதினைந்து சிவந்த கண்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு. பதினாறு ஓம் சக்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு. பதினேழு சட்டம் சிரிக்கிறது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு. பதினெட்டு நான் சூட்டிய மலர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று. பத்தொன்பது டௌரி கல்யாணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு. இருபது சாட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று. இருபத்தொன்று மதுரை சூரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. இருபத்திரண்டு மெட்ராஸ் வாத்தியார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. இருபத்தி மூன்று தீர்ப்பு என் கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. இருபத்தி நான்கு வெற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. இருபத்தைந்து நூறாவது நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. இருபத்தாறு வேங்கையின் மைந்தன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு.
இருபத்தேழு குழந்தை இயேசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. இருபத்தெட்டு வெள்ளை புறா ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. இருபத்தொன்பது நல்ல நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பது மாமன் மச்சான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்தொன்று வீட்டுக்கு ஒரு கண்ணகி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்திரண்டு சபாஷ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்தி மூன்று நாளை உனது நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்தி நான்கு சத்தியம் நீயே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்தைந்து இது எங்க பூமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்தாறு வைதேகி காத்திருந்தாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்தேழு குடும்பம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்தெட்டு ஜனவரி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு. முப்பத்தொன்பது அலையோசை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பது சந்தோஷக் கனவுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்தொன்று புதுயுகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்திரண்டு நவகிரக நாயகி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்தி மூன்று ராமன் பிரியராமன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்தி நான்கு புதிய சகாப்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்தைந்து அன்னை பூமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்தாறு நானே ராஜா நானே மந்திரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்தேழு தண்டனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்தெட்டு அமுதகானம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. நாற்பத்தொன்பது எங்கள் குரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. ஐம்பது ஈட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. ஐம்பத்தொன்று நீதியின் மறுபக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. ஐம்பத்திரண்டு புதிய தீர்ப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. ஐம்பத்தி மூன்று ஏமாற்றாதே ஏமாறாதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. ஐம்பத்தி நான்கு கரிமேடு கருவாயன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. ஐம்பத்தைந்து அம்மன் கோயில் கிழக்காலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. ஐம்பத்தாறு நம்பினார் கெடுவதில்லை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. ஐம்பத்தேழு மனக்கணக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. ஐம்பத்தெட்டு எனக்கு நானே நீதிபதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. ஐம்பத்தொன்பது வசந்தராகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. அறுபது ஊமை விழிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு.
அறுபத்தொன்று அன்னை என் தெய்வம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. அறுபத்திரண்டு தழுவாத கைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. அறுபத்தி மூன்று தர்மதேவதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. அறுபத்தி நான்கு ஒரு இனிய உதயம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. அறுபத்தைந்து சிறைப்பறவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. அறுபத்தாறு சொல்வதெல்லாம் உண்மை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. அறுபத்தேழு பூமழை பொழியுது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. அறுபத்தெட்டு வேலுண்டு வினையில்லை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. அறுபத்தொன்பது வீரபாண்டியன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. எழுபது கூலிக்காரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. எழுபத்தொன்று வீரன் வேலுத்தம்பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. எழுபத்திரண்டு நினைவே ஒரு சங்கீதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. எழுபத்தி மூன்று மனதில் உறுதி வேண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. எழுபத்தி நான்கு சட்டம் ஒரு விளையாட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. எழுபத்தைந்து உழவன் மகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு. எழுபத்தாறு காலையும் நீயே மாலையும் நீயே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எழுபத்தேழு மக்கள் ஆணையிட்டால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எழுபத்தெட்டு உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எழுபத்தொன்பது தெற்கத்திக் கள்ளன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எண்பது பூந்தோட்ட காவல்காரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எண்பத்தொன்று தம்பி தங்க கம்பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எண்பத்திரண்டு நல்லவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எண்பத்தி மூன்று செந்தூரப்பூவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எண்பத்தி நான்கு தென்பாண்டிச் சீமையிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எண்பத்தைந்து உழைத்து வாழ வேண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. எண்பத்தாறு என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. எண்பத்தேழு பாட்டுக்கு ஒரு தலைவன். எண்பத்தெட்டு பொறுத்தது போதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. எண்பத்தொன்பது பொன்மனச் செல்வன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. தொன்னூறு தர்மம் வெல்லும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது.
தொன்னூற்றொன்று ராஜநடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. தொன்னூற்றிரண்டு மீனாட்சி திருவிளையாடல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. தொன்னூற்று மூன்று புலன் விசாரணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு. தொன்னூற்று நான்கு பொது பாடகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு. தொன்னூற்றைந்து சந்தனக்காற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு. தொன்னூற்றாறு சிறையில் பூத்த சின்ன மலர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு. தொன்னூற்றியேழு என்கிட்ட மோதாதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு. தொன்னூற்றெட்டு சத்திரியன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு. தொன்னூற்றொன்பது இரவு சூரியன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று. நூறு Captain பிரபாகரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று. நூற்று ஒன்று மாநகர காவல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று. நூற்று இரண்டு மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று. நூற்று மூன்று சின்ன கவுண்டர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு. நூற்று நான்கு பரதன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு. நூற்று ஐந்து தாய்மொழி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு. நூற்று ஆறு காவிய தலைவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு. நூற்று ஏழு கோயில் காளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. நூற்று எட்டு ஏழை ஜாதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. நூற்று ஒன்பது சக்கரை தேவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. நூற்று பத்து ராஜதுரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. நூற்று பதினொன்று எங்க முதலாளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. நூற்று பன்னிரண்டு செந்தூரபாண்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. நூற்று பதிமூன்று சேதுபதி I P S ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. நூற்று பதினான்கு ஆனஸ்ட்ராஜ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. நூற்று பதினைந்து பதவி பிரமாணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. நூற்று பதினாறு என் ஆசை மச்சான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. நூற்று பதினேழு பெரிய மருது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. நூற்று பதினெட்டு கருப்பு நிலா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. நூற்று பத்தொன்பது திருமூர்த்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. நூற்று இருபது காந்தி பிறந்த மண் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து.
நூற்று இருபத்தொன்று தாயகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு. நூற்று இருபத்திரண்டு தமிழ்ச்செல்வன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு. நூற்று இருபத்தி மூன்று அலெக்சாண்டர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு. நூற்று இருபத்தி நான்கு தர்மசக்கரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு. நூற்று இருபத்தைந்து உளவுத்துறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு. நூற்று இருபத்தாறு தர்மா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு. நூற்று இருபத்தேழு வீரம் விளஞ்ச மன்னு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு. நூற்று இருபத்தெட்டு கள்ளழகர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது. நூற்று இருபத்தொன்பது பெரியண்ணா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது. நூற்று முப்பது கண்ணப்பட போகுதையா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது. நூற்று முப்பத்தொன்று வானத்தைப் போல இரண்டாயிரம். நூற்று முப்பத்திரண்டு வல்லரசு இரண்டாயிரம். நூற்று முப்பத்தி மூன்று சிம்மாசனம் இரண்டாயிரம். நூற்று முப்பத்தி நான்கு வாஞ்சிநாதன் இரண்டாயிரத்து ஒன்று. நூற்று முப்பத்தைந்து நரசிம்மா இரண்டாயிரத்து ஒன்று. நூற்று முப்பத்தாறு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இரண்டாயிரத்து ஒன்று. நூற்று முப்பத்தேழு தவசி இரண்டாயிரத்து ஒன்று. நூற்று முப்பத்தெட்டு ராஜ்யம் இரண்டாயிரத்து இரண்டு. நூற்று முப்பத்தொன்பது தேவன் இரண்டாயிரத்து இரண்டு. நூற்று நாற்பது ரமணா இரண்டாயிரத்து இரண்டு. நூற்று நாற்பத்தொன்று சொக்கத்தங்கம் இரண்டாயிரத்து மூன்று. நூற்று நாற்பத்திரண்டு தென்னவன் இரண்டாயிரத்து மூன்று. நூற்று நாற்பத்தி மூன்று எங்கள் அண்ணா இரண்டாயிரத்து நான்கு. நூற்று நாற்பத்தி நான்கு கஜேந்திரா இரண்டாயிரத்து நான்கு. நூற்று நாற்பத்தைந்து நிறைஞ்ச மனசு இரண்டாயிரத்து நான்கு. நூற்று நாற்பத்தாறு மாயாவி இரண்டாயிரத்து ஐந்து. நூற்று நாற்பத்தேழு சுதேசி இரண்டாயிரத்தொரு. நூற்று நாற்பத்தெட்டு பேரரசு இரண்டாயிரத்தொரு. நூற்று நாற்பத்தொன்பது தர்மபுரி இரண்டாயிரத்தொரு. நூற்று ஐம்பது சபரி இரண்டாயிரத்தொழு. நூற்று ஐம்பத்தொன்று அரசாங்கம் இரண்டாயிரத்தெட்டு. நூற்று ஐம்பத்திரண்டு மரியாதை இரண்டாயிரத்து ஒன்பது. நூற்று ஐம்பத்தி மூன்று எங்கள் ஆசான் இரண்டாயிரத்து ஒன்பது. நூற்று ஐம்பத்தி நான்கு விருதகிரி இரண்டாயிரத்து பத்து.
நூற்று ஐம்பத்தைந்து சகாப்தம் இரண்டாயிரத்து பதினைந்து. நூற்று ஐம்பத்தாறு the greatest of all time இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நூற்று ஐம்பத்தேழு படைத்தலைவன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இதுதான் நம்ம Captain Vijayakanth அவர்களின் மறக்க முடியாத சினிமா பயணத்தின் ஒரு சிறிய தொகுப்பு. உங்களுக்கு மிகவும் பிடித்த Captain படம் எது? கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா உடனே செய்யுங்க. நன்றி.